தேவி கன்னி குமரி பராசக்தி தேவி கன்னி குமரி தாவி வருகுதம்மா என் நெஞ்சம் உன் தாளினை நாடுதம்மா. ஞாலமெல்லாம் ஈன்றும் கன்னியன ஞாலம் முறை குதம்மா. ஞாயிறு திங்கள் எல்லாம் உன் திரு ஞானொளி வீசுதம்மா. பார்க்க வந்த என்னை பாலை நீ பக்கத்தில் வா என்று பார்த்த பார்வையிலே என் நெஞ்சம் பாகாய் உருகிற்றம்மா. நிலக்கடலோரம் கன்னித்தாய் நின்னை கண்ட பின்னர் நாலாவித உலகில் என் கண்கள் நின்னையே நாடுதம்மா. உன்னை மறந்தாலும் என்னம்மா உன்னை மறவேனல்லேன். உயிரை விட்டாலும் இனி நான் உன்னை விட மாட்டேன். கன்னி பராசக்தி என்னம்மா கண்ணின் கருமணி நீ, உன்னை மறந்தவர்கள் என்னம்மா அந்தகர் அல்லவோடி. கருணை மழை எனவே பொழியும் காதல் மொழி உடையாள், கர்வினை எரிக்கும் ஞான திருவிழி உடையாள். உண்ணாமுலை உடையாள் பராசக்தி அண்ணாமலை வாசி, கண்ணென காத்திடுவாள் தேவி அவள் கன்னி பராசக்தி. நாக்குளர நாமம் சொல்லி நாம் கண்ணீரை கொட்டினால் தாக்க நினைத்தவரும் நடுங்கி தண்டனிட்டு போவார். சிந்தை தெளிந்து சிவபதமே சேர்ந்து கழித்திடலாம். விந்தையனுமாயா உலகில் வீரனாய் வாழ்ந்திடலாம். துள்ளி ஓடும் மனமே அடங்கி தூயனாய் வாழ்ந்திடலாம். அள்ளி பெருக்கிடுவாய் ஆனந்த வெள்ளம் பெருக்கிடுவாய். எல்லோரும் வாழ்ந்திடவே இன்பமுற்று ஏகமாய் வாழ்ந்திடலாம். எல்லையில்லா யோகம் இதுவே தோத்திரம் பாடிடுவோம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் என்ற ஒலி உள்ளே ஒலித்து விட்டால் ஆமிதற்கையம் இல்லை பராசக்தி ஆட்சியில் வாழ்ந்திடலாம். மங்கள ரூபமயம் பராசக்தி மாதாலலிதாம்பா, என்னங்கம் சிலிர்க்க இந்த வரம் அம்மானி தர வேண்டும். பற்களை கற்றிருந்தும் புகழ் வேண்டி வாழ்வதற்கானதன்றி நற்பதம் கண்டறிய அறிவில் பக்தி வளர வேண்டும்.
ஆசை என்னும் சேற்றில் அம்மா நான் ஆடி புதைந்து விட்டேன். ஈஸ்வரி கை கொடுத்து கரையேற்றி இன்பம் தர வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் உலகெல்லாம் ஓம் சக்தி உண்மயமே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அன்புருவே ஓம் பராசக்தி அம்மா. உள்ளம் உருகுதம்மா என்னம்மா உன்னடி காணையிலே. அள்ளித்தாராயோ உன்னருளை வாரி வழங்காயோ. உள்ளம் உருகுதம்மா என்னம்மா உன்னடி காணையிலே. அள்ளித்தாராயோ உன்னருளை வாரி வழங்காயோ. தேவி கன்னி குமரி பராசக்தி தேவி கன்னி குமரி. தாவி வருகுதம்மா என் நெஞ்சம் உன் தாளினை நாடுதம்மா.